கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய மகிமை. எசேக்கியேல் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது ஆவி என்னை எடுத்து உட்பிரகாரத்திலே கொண்டு போய் விட்டது. இதோ கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. மனிதர்கள் கையினால் கட்டிய ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணுகிறதில்லை. இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தர் பவுலுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் தான் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறோம் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று கூறுகிறார். தேவனுடைய ஆலயமாயிருக்கிற நம்மை தேவன் மகிமைப்படுத்துவேன் என்கிறார். அவர் நம்மை நினைத்திருக்கிற வண்ணமாக நாம் இருக்கிறோமா? பரிசுத்தத்தில் நம்மை காத்து கொண்டவர்களாய் இருக்கிறோமா என்று யோசித்து பார்த்தால் நம்மில் அநேகர் குறைவுபட்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல முடியும். உசியா ராஜாவுக்குள் பெருமையும் அகந்தையும் வந்தபோது தேவனுடைய மகிமை ஆலயத்தில் காணப்படவில்லை. என்று உசியா ராஜா மரித்து போனாரோ அன்று உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் ஆண்டவர் வீற்றிருக்கிறதை ஏசா காண்கிறார். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்ததாம். தேவ மகிமை ஆலயத்தை நிரப்பிய போது ஏசா கூறுகிறார், ஐயோ, நான் அத்தமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்கிறார். பிரியரே, நாமும் ஆலயத்தில் அவருடைய மகிமை நிறைந்திருந்தால்தான் அற்புதமான ஆண்டவரை காண முடியும். அவர் பிரசன்னத்தால் நிறைந்து மகிமைக்குரியவர்களாய் ஆயத்தப்பட முடியும். எனவே ஆண்டவர் தங்கும் ஆலயமாகிய நமக்குள் பரிசுத்தமாய் இருக்க துதி ஸ்தோத்திரத்தால் நிறைந்திருப்போமா? செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆவி எங்களை கர்த்தாவே உமக்குள் பலப்படச் செய்ய உதவி செய்யும். கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. ஆலயமாகிய எங்களுடைய இருதயத்தில் உம்முடைய மகிமை எப்பொழுதும் நிரம்பினதாயிருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.